பொள்ளாச்சிக்கு அருகில் ஆனைமலையில் இருக்கும் ஒரு அதிசய ஆலயம்தான் மாசாணி அம்மன் ஆலயம். 17 அடி நீளத்தில் அம்மன் படுத்து கிடக்கும் காட்சியை தரிசிக்க கோடி கண்கள் வேண்டும். நெற்றியில் பெரிய பொட்டுடன் ஒற்றை ரூபாய் துட்டுடன் படுத்து கிடக்கும் காட்சியோ அற்புதம். இயற்கை வளம் நிறைந்த ஆனைமலைக்கு அருகில் ஒரு அழகிய கிராமம். அங்கு ஒரு கணவன் மனைவி அன்பாக வாழ்ந்து வந்தார்கள். உயிருக்கு உயிராய் நேசித்தார்கள். திருமணமான சில மாதங்களில் மனைவி கருவுற்றாள். அளவுக்கு அதிகமாக அவளை நேசித்ததால் தாய் வீட்டிற்கு கூட அனுப்பாமல் என் வீட்டில்தான் பிரசவம் பார்க்க வேண்டும் என கட்டாயப்படுத்தினார் கணவர். சரியென ஒப்புக்கொண்ட மனைவி கணவன் வீட்டிலேயே இருந்தாள். பிரசவ காலம் நெருங்கியது. ஒரு நாள் இரவு தாங்க முடியாத பிரசவ வலி வந்தது. அவள் படும் வேதனையை தாங்க முடியாத கணவர் மருத்துவச்சியை அழைத்துக் கொண்டு வருகிறேன் என்று சென்று விட்டார். இருப்பதோ காட்டுப்பகுதி. மனைவியை காட்டில் தனியாக விட்டுவிட்டு செல்ல முடியாது. கூவி அழைத்தால் கூட வருவதற்கு ஒரு ஆள் இல்லை. அவன் நிலையை புரிந்து கொண்ட மனைவி, என் தாய் வீட்டிற்கு அருகில் ஒரு மருத்துவச்சி இருக்கிறாள். ஆன்மீகத்தில் மிகவும் ஆர்வம் கொண்டவள். இறை சிந்தனையில் தன் வாழ்நாளை கழிப்பவள். முக்காலத்தையும் உணர்ந்தவள் என்று அவள் பெருமைகளை சொல்லிக் கொண்டே போனாள். வலி அதிகமாகிக் கொண்டே சென்றதால் கணவனும் அருகிலிருக்கும் அந்த மருத்துவச்சியை அழைத்து வருகிறேன் என்று சொல்லிச் சென்றான். மனைவியை எப்படி தனியே விட்டுவிட்டு செல்வது? அவளையும் அழைத்துக் கொண்டு செல்லலாம் என அவளையும் அழைத்துக் கொண்டு புறப்பட்டான். தூரத்தில் ஒரு வீட்டில் விளக்கொளி தெரிந்தது. நம்பிக்கையில் அடியெடுத்து வைத்தான் கணவன். ஆனால் மனைவி வலியின் மிகுதியால் என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என அந்த இடத்திலேயே நின்றுவிட்டாள். கணவன் அவளை அங்கேயே அமரச் சொல்லிவிட்டு அந்த ஒளி தெரியும் வீட்டை நோக்கி நகர்ந்தான். அதுதான் மருத்துவச்சியின் வீடு. வீட்டுக் கதவை தட்டினான். மருத்துவச்சி வெளியே வந்தாள். பிரசவத்திற்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டு அவள் இருந்த இடம் நோக்கி நடந்தார்கள். வந்து பார்த்தால் மனைவி அங்கு இல்லை. பேரதிர்ச்சி அடைந்தான் கணவன். கானகம் முழுவதும் சுற்றி பார்த்தான். எங்கும் கிடைக்கவில்லை. உடனே மருத்துவச்சிக்கு தான் பார்த்த கனவு ஞாபகம் வந்தது. என் கனவு பலித்து விட்டது என்று சொன்னாள். என்ன கனவு என்று கேட்கவே, உன் மனைவியை நீ இங்கே விட்டு சென்ற போது ஒரு பெரிய கருத்த உருவம் அவளை நோக்கி வந்தது. பார்த்து பயந்த அவள் ஓடத் தொடங்கினாள். ஓடிய வேகத்தில் தரையிலிருந்த மாட்டுச்சாணியில் கால் வழுக்கி கீழே விழுந்து உயிர் நீத்தாள். அவள் உயிர் ஒரு ஜோதி வடிவாய் மேலே சென்று மீண்டும் கையில் ஒரு வேலுடன் பூமிக்கு வந்தது. அந்த கரிய உருவத்தை நோக்கி நடந்தது. வேலால் அவன் மார்பை கிழித்தது என்று சொல்லவே கணவன் அதிர்ச்சியில் மூச்சு பேச்சு வராமல் நின்றான். திரும்பி பார்த்தான். மனைவியும் பிறந்த குழந்தையும் சடலமாக கிடந்தார்கள். கதறி அழுதான். மகனே, இவள் சாதாரண பெண் அல்ல, தெய்வ பிறவி. இவளுக்கு இந்த சமயத்தில் எப்படியாவது சாவு வந்திருக்கும். அரக்கனை அழிக்க பார்வதி தேவி எடுத்த அவதாரம் என்று சொன்னாள் மருத்துவச்சி.
பில்லி சூனியம், பேய் பிசாசு பிடித்தவர்கள் இந்த ஆலயத்திற்கு ஒருமுறை வந்தால் போதும், அவர்கள் பிரச்சனை தீர்ந்துவிடும். இங்கிருக்கும் நீதிக்கல்லில் மிளகாய் அரைத்து பூசி நீதியை வேண்டி நிற்கிறார்கள் பக்தர்கள். ஆனைமலை மாசாணி அம்மன் ஒரு நீதி தேவதை. தங்கள் கோரிக்கை நிறைவேறியவுடன் அபிஷேக பூஜை நடத்துகிறார்கள். இந்த கோவிலுக்கு இன்னொரு வரலாறும் இருக்கிறது. ஆனைமலையை நன்னன் என்ற குறுநில மன்னன் ஆண்டு வந்தான். ஒரு நாள் ஒரு முனிவர் கையில் மாங்கனியுடன் மன்னனை பார்க்க வந்தார். மன்னா, இது அதிசய மாங்கனி, என் குருநாதர் எனக்கு பரிசாக கொடுத்தார் என்று சொல்லி மன்னன் கையில் அதை கொடுத்தான். நான் உண்டால் இதனால் என்ன பயன் இருக்கிறது? நாட்டை ஆளும் மன்னன் உண்டால் இந்த நாட்டையே காப்பாற்ற முடியுமே என்று அவன் கையில் கொடுத்துவிட்டு ஒரு கட்டளையும் சொன்னான். நீங்கள் இதை சாப்பிட்ட பிறகு கொட்டையை ஆற்றில் விட்டுவிட வேண்டும், நீங்கள் வைத்துக் கொள்ள கூடாது என்று சொல்லிச் சென்றார். வேடமிட்டு சரியென ஒப்புக்கொண்ட மன்னன் மாங்கனியை தின்றுவிட்டு கொட்டையை தன் தோட்டத்தில் ஒரு மூலையில் வைத்து வளர்க்கத் தொடங்கினான். கொட்டைக்கு காவலாளர்களையும் நிறுத்தினான். செடி வளர்ந்து மரமாகியது. ஆனால் ஒரே ஒரு மாங்கனி கூட வரவில்லை. மரத்தை வெட்டி விடலாம் என நினைத்தான். திடீரென முனிவரின் ஞாபகம் வந்தது. ஆட்களை அனுப்பி முனிவரை வரவழைத்தான். ஐயா, நீங்கள் கொடுத்த மாங்கனியை உண்டு அதன் கொட்டையை என் தோட்டத்தில் வைத்து வளர்த்தேன். இன்று அது மரமாக வளர்ந்து நிற்கிறது. ஆனால் அதில் ஒரே ஒரு மாங்கனி கூட வரவில்லை. கேட்ட முனிவர், அந்த மரத்தில் மாங்கனியே வராது, ஆனால் ஒரே ஒரு மாங்கனி மட்டும் வரும். அந்த மாங்கனியை நீ ருசி பார்க்க கூடாது, வேறு ஊரிலிருந்து ஒரு கன்னிப்பெண் வந்து ருசி பார்ப்பாள் என்று சொல்லிவிட்டு சென்றார். அதே சமயத்தில் தாரணி என்ற பெண் தன் குடும்பத்துடன் ஆனைமலைக்கு வந்து குடியிருந்தாள். ஒரு நாள் குளிப்பதற்காக ஆற்றங்கரைக்கு வந்தாள். ஆற்றில் குடித்துக் கொண்டிருந்த போது இந்த மாமரத்தில் நின்ற மாங்கனி ஆற்று நீரில் விழுந்து விட்டது. பொன்னிறத்தில் இருந்த மாங்கனி கன்னியின் கண்ணை மயக்கவே அதை எடுத்து சுவைத்து விட்டாள். இந்த செய்தியை அரசனின் காதுக்கு கொண்டு சென்றார்கள். தாரணியையும் தந்தையையும் அழைத்து வரச் சொன்னான் மன்னன். அவளுக்கு கொலை தண்டனையை கொடுத்தான். உயிர் பிச்சை வேண்டி நின்றாள். சற்றும் தயவு கூறாமல் மன்னன் அவளை கொலை தண்டனைக்கு ஒப்புக் கொடுத்தான். மரிக்கும் சமயத்தில் நான் மீண்டும் வருவேன் என்று சொல்லி மரித்தாள். அப்படியே ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமாக அவள் மீண்டும் வந்தாள். ஊர் மக்கள் ஒன்று கூடி அவளுக்கு ஒரு உருவச் சிலையை அமைத்தார்கள். அவளை மாங்கனி அம்மன் என்று அழைத்தார்கள். நாளடைவில் பெயர் மருவி மாசாணி அம்மன் என்றாகியது. மன்னனையும் அவன் வம்சத்தையும் எதிரி நாட்டுப் படைகள் அழித்து விட்டார்கள். ஆழியாறு உப்பார் ஓடை சங்கமிக்கும் இடத்தில் இருப்பதுதான் மாசாணி அம்மன் ஆலயம். அவள் ஆதிபராசக்தியின் அவதாரம். 4 கரங்களை கொண்டவள். ஒரு கையில் பாம்பு, மற்றொரு கையில் நெருப்பு கிண்ணம், இன்னொரு கையில் குங்குமம், மற்றொரு கையில் திரிசூலம் தாங்கியபடி தரிசனம் கொடுப்பாள். பல குடும்பங்களுக்கு இவள்தான் குலதெய்வம். இந்த கோவிலுக்கு மற்றும் ஒரு வரலாறு இருக்கிறது. விஸ்வாமித்திரர் கனகமலையில் தவம் செய்து கொண்டிருந்தார். தாடகை என்ற ராட்சசி தவத்தை கலைக்க அந்த இடத்துக்கு வந்தாள். அவள் ராவணனிடம் பல சக்திகளை பெற்றவள். விஸ்வாமித்திரர் தசரதனின் புதல்வர்களை தாடகையை அழிக்க கூட்டி வந்தார். ராமர் மற்றும் லக்ஷ்மணன் அழைத்து வரப்பட்டார்கள்.
பெண்ணை பார்த்தவுடன் ஐயோ இவளை வதம் செய்வதா என்று ராமர் யோசித்தார். உடனே விஸ்வாமித்திரர் இவள் பெண்ணல்ல ராட்சசி, அவளை வதம் செய்துவிடு என்று சொன்னார். உடனே ராமர் ஈஸ்வரியை நோக்கி தவம் புரிந்தார். தவத்தை மெச்சிய ஈஸ்வரி அவருக்கு தரிசனமானாள். நீ மண்ணால் ஒரு ஈஸ்வரி உருவத்தை உருவாக்கி அதற்கு பூஜை செய், பின்னர் அதை அழித்து விடு, அதன் பிறகு தாடகையை வதம் செய்ய செல் என்று சொன்னாள். அப்படியே ராமரும் மண்ணால் ஒரு ஈஸ்வரி உருவத்தை செய்து பூஜை செய்தார். தாடகையை வதம் செய்ய சென்று விட்டார். இங்கே மண்ணால் செய்த உருவத்தை அழிக்க மறந்துவிட்டார். வதம் செய்த பிறகு உருவத்தை பார்க்க மீண்டும் வந்தார். அந்த இடத்தில் ஈஸ்வரி அவருக்கு தரிசனமாகி இதை அழிக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும் என்று சொல்லி மறைந்தாள். அவள்தான் மாசாணி அம்மன். பெருமாளுக்கு நிகராக படுத்த கோலத்தில் காட்சியளிக்கும் ஒரு அம்மன் தான் மாசாணி அம்மன். பௌர்ணமி, அமாவாசை, செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மாசாணி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கிறது. கோவிலுக்கு பின்னால் ஒரு ஆறு ஓடுகிறது. கை கால்களை சுத்தமாக கழுவிய பிறகு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். ஆலயத்திற்கு முன்பாக ஒரு கொடிமரம் இருக்கிறது. அந்த கொடிமரத்தில் கல்லுப்பும் மிளகும் வாங்கி தலையை 3 முறை சுற்றி கொட்டி விடுகிறார்கள். இந்த அம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலை மிகவும் சிறப்பு. புடவை வாங்கி சாத்துவதையும் பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்த கோவிலுக்கு சென்றால் மஞ்சளை பிரசாதமாக கொடுக்கிறார்கள். இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் குறைகளை ஒரு துண்டு காகிதத்தில் எழுதி அன்னையின் பாதத்தில் வைத்து விடுகிறார்கள். 3 வாரங்களில் அவர்கள் குறைகளை தீர்த்து வைக்கிறாள் மாசாணி அம்மன். நன்றி.